Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப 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 முக்கியமானது. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. வீடியோஸ் வந்து மோஸ்ட்லி கேட்பீங்க, பட் எல்லாரும் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சிலது ஃபாலோ பண்ணிட்டு விட்டுருவாங்க. பட் இந்த வீடியோவில் சொல்கிற விஷயம் வந்து நான் எல்லாருக்குமே வந்து செப்ரேட்டாக சொல்கிற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ அண்டு கண்டிப்பாக வந்து இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகட்டும், இல்லைனா வந்து ட்ரீட்மெண்ட் ஆகட்டும். ஒரு சிஸ்டர் வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி மெயில் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து கமெண்ட் போடலாம், வீடியோ போடலாமா வேணாமான்னு டவுட்டாக இருந்துச்சு. பட் ஃபைனலி ஓகே போட்டுடலாம் அப்படின்னு தோணுச்சு. அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஐவிஎஃப் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ஐவிஎஃப்க்கு வந்து எக்கு வந்து பிக் பண்ணியிருக்காங்க. அதாவது டுவெல் எக்கு வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஐவிஎஃப் ப்ராசஸ் அப்படின்றது என்னன்றதை ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். எக்கை வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐக்கு மாதிரியே எக்கை வந்து வளர வைப்பாங்க. உள்ளே வந்து இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் போட்டு எக்கை வந்து க்ரோத் அப் க்ரோ பண்ண வைப்பாங்க. இத்தனை எம்எம் வந்தோடனேயே அந்த எக்கையே வந்து வெளியே எடுத்துருவாங்க. ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐயில் என்ன பண்ணுவாங்க, எக்கு இந்த சைஸ் வந்தோடனே ஓவுலேஷன் ஆகி சேர்ந்துருக்க சொல்லுவாங்க. ஐவிஎஃப்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வளர்ந்தோன்னே அந்த எக்கை வந்து லைட்டாக இன்ஜெக்ட் பண்ணி ஒரு சின்ன ப்ராசஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த எக்கை வந்து பிக் பண்ணிடுவாங்க, எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த எக்கையும் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து கலெக்ட் பண்ண ஸ்பெர்மையும் லேபில் வந்து ரெண்டையும் மீட் பண்ண வச்சு, ஆர்டிஃபிஷியலாக அதை மீட் பண்ண வச்சு அதை வந்து டெவலப் பண்ணி ஆம்ப்ரியோ வந்து வளர்ப்பாங்க. அந்த கருவை ரெண்டும் மீட் பண்ண சாக்கை வந்து வளர்ப்பாங்க. சாக்குன்றது ஆம்ப்ரியோ டெவலப் ஆகி வந்த கரு, அது ரெண்டும் மீட் பண்ணி வளர்க்க வைப்பாங்க. அது எவ்வளோ நாள் அப்படின்னா ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி வந்து ஒன் வீக் டென் டேஸ் அந்த மாதிரி வந்து வளர வைப்பாங்க. இந்த சிஸ்டருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டுவெல் எக்கு வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அந்த எக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள், அதாவது அந்த பன்னெண்டு எக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லேயே ஏழு எக்கு வளராமல் போயிடுது, ஒரு அஞ்சு எக்கு தான் வளருது. அதுக்கப்புறம் நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீதி எக்கும் வந்து வளராமல் போயிடுது. ஸோ வந்து ஐவிஎஃப் வந்து ட்ராப் பண்ணிடுறாங்க. ஸோ இத்தனை எக்கு பிக் பண்ணியும் அந்த எக்கு வந்து வளர்ந்து தான் எடுத்திருக்காங்க. ஆனால் ஸ்பெர்மோட மீட் பண்ணதுக்கப்புறம் அதனால் டெவலப் ஆக முடியல. இது வந்து இது என்ன பிரச்சனை அப்படின்னு டாக்டர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, குவாலிட்டி வந்து உங்களுக்கு எக்கில் வந்து குவாலிட்டி இல்லை, நம்ம வந்து அகெயின் இன்னொரு செக்ஷன் வந்து பண்ணலாம், இன்னொரு ஐவிஎஃப் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்ற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு நிறைய லிப் ரிப்ளை பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் அவங்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் உடனே திரும்ப அடுத்த மாதம் பண்ணாதீங்க, ஒன் மந்தில் வந்து குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், முடியாது. நம்ம உடம்பு வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், ஒரு ஃபுட்டு எடுக்கிறோம், ஒரு ப்ராசஸ் பண்ணுறோம், அது நம்ம உடம்புக்கு வந்து நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகும். நான் எல்லாருக்குமே இதை சொல்லியிருக்கேன். ஒரு உடனே வந்து ஆகாது, ஒரு ரெண்டு மூணு மாதமாவது குறைஞ்சபட்சம் ஆகும் ஆவரேஜாக.
ஸோ நான் வந்து நான் என்ன சொன்னேன்னா, உடனே நீங்கள் அடுத்த மாதமே ஐவிஎஃப் பண்ணாதீங்க, ஒரு த்ரீ மந்த்ஸ் கேப் விடுங்க, த்ரீ மந்த்ஸ் இந்த விஷயங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். நான் நீங்கள் இதை முன்னாடியே கேட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐ பண்ணி கண்டினியூவாக பண்ணேன், ஃபெயில் ஆகிடுச்சு. நான் நாலு தடவை அஞ்சு தடவை பண்ணேன், ஃபெயில் ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட்க்கு நார்மல், எனக்கும் எக்கு நல்லா சைஸ் வருது, ரிலீஸ் ஆகுது, ஆனால் குழந்தை தங்க மாட்டேது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கான காரணமும் நான் இதை தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐ ஸ்கேனில் வந்து உங்களோட எக்கோட சைஸ் தான் தெரியும். அது எத்தனை எம்எம் வளருது, டுவெண்ட்டி எம்எம்மா எயிட்டீன் எம்எம்மான்னு அதோட சைஸ் தான் தெரியும். அதோட உள்ளே இருக்கக்கூடிய அதோட தரம் வந்து டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ஸ்கேனு எந்த ஒரு டெஸ்ட்டுமே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயுஐ கண்டினியூவாக ஃபெயில் ஆனாலும் சரி, இல்லை நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு தள்ளி போகுது, எனக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸு, நான் பேசிக் செக் பண்ணிட்டேன், எனக்கு வந்து பிசிஓடி இல்லை, நான் நார்மல் ரெகுலர் பீரியடாக இருக்கேன், ஹஸ்பண்டுக்கும் ஓரளவு ஸ்பெர்ம் நல்லா இருக்குது, ஆனால் குழந்தை தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது இதுதான். எக்கோட குவாலிட்டியை தான் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதே மாதிரியே ஸ்பெர்மோட குவாலிட்டி ஸ்பெர்மோட குவாலிட்டி வந்து மார்ஃபாலஜின்னு ஒரு டெஸ்ட் இருக்கும் ஸ்பெர்ம் டெஸ்ட்டில், அதிலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து குவாலிட்டி இருக்கா. ஸ்பெர்ம் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் அதோட கவுண்ட் இருக்கும், எவ்வளோ எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையில் எது நல்ல ஸ்பீடில் இருக்கிறது, எது ஸ்லோவாக போகிறது, அதில் எது எது நல்ல ஸ்பெர்மு, எது எது நல்ல ஷேப்பில் இருக்குது, இது எல்லாமே ஸ்பெர்ம் டெஸ்ட்டில் தெரிஞ்சிடும். நமக்கு தான் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தான் சைஸ் மட்டும்தான் தெரியும், அது ரிலீஸ் ஆகிருக்கான்னு ஸ்கேனில் தெரியுமே தவிர அது என்ன குவாலிட்டியில் இருக்குன்றது தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அந்த இந்த மாதிரி ரெகுலர் பீரியட்ஸ் நல்லா ஓவுலேஷன் ஆகியும் தள்ளி போகுதுன்னா நீங்கள் வந்து இந்த எக்கு குவாலிட்டியில் தான் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். இதை தான் நான் அந்த சிஸ்டர்கிட்ட சொன்னேன், இதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ அந்த சிஸ்டருக்கு இந்த மாதிரி ஐவிஎஃப் பண்ணி அவங்களுக்கு இந்த மாதிரி எக்கு பிக் பண்ணி அது க்ரோத் ஆகாமல் போனனால டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பெர்மை வந்து ஐவிஎஃப் பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பெர்மை தான் வாஷ் பண்ணி வைப்பாங்க. நல்ல ஸ்பெர்மை செலக்ட் பண்ணி நல்ல ஹெட்டு, நல்ல டெய்ல், நல்ல மூமெண்ட் இருக்கக்கூடிய ஸ்பெர்மை தான் பார்த்திங்கன்னா ஐவிஎஃப்ல எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. ஸோ அது வந்து தவறாக வாய்ப்பு கம்மி, அதில் வந்து பிரச்சனை இருக்காது ஐவிஎஃப் பண்ணும்போது. அப்போ எக்கு வளர மாட்டேதுன்னா அப்போ எக்கு குவாலிட்டியில் தான் பிரச்சனைன்னு டாக்டர் ஒரு கன்க்ளூஷன்ஸ்க்கு வருவாங்க. ஸோ அதை தான் நான் திரும்ப சொல்கிறேன், எக்கு குவாலிட்டியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெமிடி மட்டும் எடுத்துகிட்டு நிறுத்தாதீங்க. ரெமிடின்றது ஒரு ஷார்ட்கட், பட் நம்ம எடுக்கக்கூடிய அந்த குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் தான் மெயின். அதுதான் பேபியோட டெவலப்மெண்ட்டு. நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனாலும் அடுத்தடுத்து உங்கள் ப்ரெக்னென்சி ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு, அதுக்கப்புறமா குழந்தை ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கும் அந்த எக்கு குவாலிட்டி தான் ரொம்ப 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 முக்கியம். இந்த எக்கு குவாலிட்டி எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் ஆகும். இதுக்கு வந்து எக்கு குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் வந்து இருக்குது. டாக்டர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து டேப்லெட் வாங்கி போடலாம். Folic folic acid, multivitamin tablet, இந்த மாதிரி டேப்லெட்ஸ் எல்லாம் வந்து பிஃபோர் ப்ரெக்னென்சிலேருந்தே நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கேட்டே இந்த மாதிரி நீங்கள் போட ஆர எனக்கு இந்த மாதிரி இருக்குது நான் போடணும் அப்படின்னாலே டாக்டர்ஸ் வந்து தருவாங்க. அந்த மாதிரி டேப்லெட்ஸை ஒரு மூணு மாதம் நாலு மாதம் போட்டுகிட்டே ப்ரெக்னென்ட் ஆகிற வரைக்கும் போட்டுட்டு ட்ரை பண்ணலாம். Number one.
நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தந்த சத்தெல்லாம் எக்கு க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன். ஏன்னா ஃபுட்டு பற்றி பேசினா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்னொன்று என்ன எக்கு குவாலிட்டிக்கு முக்கியம் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். ஸ்ட்ரெஸ் வந்து ம அதிக மன அழுத்தம், மன உளைச்சல், கோபம், ஹைப்பர் டென்ஷன் இது எல்லாமே எக்கோட குவாலிட்டியை கம்பேர் பண்ணணும்னு ஸ்டடீஸ் சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான வெயிட்டை வந்து மேனேஜ் பண்ணணும். இதுவும் எக் குவாலிட்டியை வந்து டிசைட் பண்ணும். ஓவர் வெயிட், ரொம்ப ஒபேஸாக இருக்கிறவங்களுக்கு எக்கு குவாலிட்டி, ஸ்பெர்ம் குவாலிட்டி எல்லாமே கம்மியாகும். ஸோ இந்த விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். ஒரு மாட்ரேட் அட்லீஸ்ட் வீக்லி ஒரு ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸ் ஆகுது நீங்கள் வாக்கிங் இல்லை எக்ஸசைஸ், யோகா ஏதாவது ஒன்று வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்க ஃபுட்டு, விட்டமின்ஸ் இருக்கக்கூடிய விட்டமின் சி, இ, டி இந்த மாதிரி ஃபுட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மினரல்ஸ்னு சொல்லுவாங்க, நிறைய பழங்கள் காய்கறியில் இருக்கக்கூடியது. அந்த vitamins, anti oxidant, minerals, protein இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதுக்கப்புறம் ஹெல்தி ஃபேட்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எக்கு க்ரோத்துக்கு நமக்கு தேவை. இது எல்லாமே எதுலலாம் இருக்குது? ஹெல்தி ஃபேட் எதில் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சீட்ஸில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ்ஜில் இருக்கும், அதுக்கப்புறம் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு ஹெல்தி ஃபேட், அது சியா சீட்ஸில் இருக்கும், சீ ஃபுட்டில் இருக்கும், வால்நட்டில் இருக்கும். இந்த மாதிரி உணவுக்கு ஃபேட்டை எடுக்கணும். ப்ரோட்டீனுக்கும் போது தெரியும்ல உங்களுக்கு, ப்ரோட்டீன் வந்து நம்ம எல்லாருக்குமே அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். பன்னீர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயறு வகைகள், அதுக்கப்புறம் எக்கோட ஒயிட் எடுக்கணும். வேறு என்ன ப்ரோட்டீன் சோர்ஸ் வந்து தயிர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் இருக்கக்கூடியது. ஸோ டெய்லி ப்ரோட்டீன் வந்து உங்கள் டயட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். விட்டமின் சி எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை இருக்கக்கூடிய வெஜிடபிள் இது ஃப்ரூட்ஸ், இதுதான் விட்டமின் சி. மெயினாக வந்து விட்டமின் சி வந்து புளிப்பு சுவை இருக்கக்கூடியது. ஆரஞ்சு, சிட்ரஸ் ஃப்ரூட்னு சொல்கிறோம்ல, ஆரஞ்சு, கிரேப்ஸ், மாதுளை, நெல்லிக்காய், இதிலெல்லாம் வந்து இந்த விட்டமின் சி வந்து இருக்குது. விட்டமின் இ வந்து அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பம்கின் சீடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வால்நட், பாதாம், இதிலலாம் வந்து நிறையா இருக்குது. விட்டமின் இ வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளிலேயும் நிறையா இருக்குது. ஆமாம், தக்காளிலேயும் நிறையா இருக்குது. இந்த விட்டமின் ஈக்கெலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா vitamin E healthy life ஹிஸ்ட்ரின்னு போட்டிங்கனாலே வந்துடும். ஸோ அந்த மாதிரி உணவுகள் வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன vitamin, vitamin D. Vitamin D வந்து நியூ எக் க்ரோ ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அது எதுலலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர், மஷ்ரூம், மெயினாக சன்லைட்டில் அது நிறையா இருக்குது. எக் ஒயிட், ஆரஞ்சு, இதுலலாம் விட்டமின் இ வந்து நிறையா இருக்குது. ஸோ ஓரளவு ஒரு ஹெல்த்தியான டயட்டு, சீட்ஸு, நல்லா ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், கொஞ்சமாக கார்பு, நல்ல ப்ரோட்டீனு, பயறு வகைகள், காய்கறிகள், பச்சை காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிடணும். ப்ராசஸ்டு ஃபுட்டை கம்மி பண்ணணும், அவ்வளோதான். இதை பண்ணினீங்கனாலே உங்கள் எக்கு குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகிடும். நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு மாதம் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலாம் ஒன்றுமே ஆக முடியாது. த்ரீ மந்த்ஸ் அது குறைஞ்சபட்சம் பண்ணணும், த்ரீ மந்த்ஸ் பண்ணணும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி த்ரீ மந்த்ஸ் இதை பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் போங்க, அதுதான் பெஸ்ட் என்னை கேட்டிங்கன்னா. ஏன்னா நமக்கு வந்து நிறைய இன்ஜெக்ஷன், டேப்லெட், காசு செலவு, இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம மெயினான பண்ண வேண்டிய விஷயத்தை பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறது பெட்டர்.
ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இதெல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் மைண்டில் வந்து நீங்கள் வந்து ஏற்றிக்கணும். ரெகுலராக நீங்கள் நார்மலாக ட்ரீட்மெண்ட் இல்லாமல் ட்ரை பண்ணுறவங்க இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக மைண்டில் வந்து வச்சுக்கணும். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.